வணக்கம். தீபாவளி எப்போ எந்த நேரத்தில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னு பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தீபாவளி வரப்போகுது. தீபாவளினாவே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ஒரு பழக்கம், வழக்கம். தீபாவளி எப்போ எந்த நாளில் எந்த நேரத்தில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அமாவாசையும் பிரம்ம முகூர்த்தமும் ஒன்று சேரும் நேரத்தில்தான் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தீபாவளி எப்போ வருதுன்னா அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி வருது. எல்லாரும் அக்டோபர் இருபது, அதாவது திங்கள் கிழமையை தீபாவளியை நம்ம கொண்டாடுறதுக்காக எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த வருஷம் அந்த அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி சாயந்தரம்தான் அமாவாசை ஆரம்பிக்குது. புரிஞ்சுக்குங்க, அமாவாசையை ஆரம்பிக்கிற நேரத்தை எப்பவுமே கணக்கு பண்ணக்கூடாது. அமாவாசையும் பிரம்ம முகூர்த்தமும் சேரும் நேரத்தை தான் நம்ம கணக்கு பண்ணணும். அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அக்டோபர் இருபதாம் தேதி சாயந்தரம் தான் அமாவாசை ஆரம்பிக்குது. இருபத்தி ஒன்றாம் தேதி சாயந்தரம் தான் அமாவாசை முடியுது. அப்போது என் கணக்கு பிரகாரம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் தான் அமாவாசையும் பிரம்ம முகூர்த்தமும் ஒன்று சேருது. அப்போது என்னோட கணக்கு பிரகாரம் திங்கட்கிழமை காலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத விட இரு செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஒன்றாம் தேதி தான் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வேண்டும். இதை நீங்கள் நோட் பண்ணிவிட்டு நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலை பிரம்ம முகூர்த்தத்தில் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க.